வெஸ்டர்ன் டாய்லெட்டா பயன்படுத்துறீங்க? இந்த மூன்று தவறுகள் தான் வாழ்நாளுக்கும் தொல்லை கொடுத்துவிடும், கவனம். இப்பொழுதெல்லாம் கட்டும் வீடுகளில் வெஸ்டர்ன் டாய்லெட்கள் தான் அதிகமாக வைக்கப்படுகிறது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்த தவறுகள் உடல் நலத்திற்கு பாதிப்பு தரும் என்பதை பலர் அறியாமலே தவறான முறையில் பயன்படுத்தி வருகிறார்கள். மருத்துவர்கள் கூட எச்சரிக்கும் சில பொதுவான தவறுகளை இங்கு பார்க்கலாம். முதலாவது பெரிய தவறு, நீண்ட நேரம் அமர்ந்திருப்பது. சிலர் மொபைல் பயன்படுத்தி கொண்டு வீடியோ பார்க்க, ஸ்க்ரோல் செய்ய பத்து முதல் பதினைந்து நிமிடம் கூட அமர்ந்திருப்பார்கள். இதனால் மலக்குழாயில் அதிக அழுத்தம் ஏற்பட்டு பைல்ஸ், குடல் வீக்கம், இரத்தப்போக்கு ஆகியவை வர வாய்ப்பு அதிகம் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவது தவறு, பாத வீழ் மீது சரியான நிலையில்லாமல் அமருவது. வெஸ்டர்ன் டாய்லெட்டில் கால்களை நேராக போட்டு அமர்ந்தால் குடல் முறையாக காலியாகாது. சற்று உயரமான ஸ்டூல் அல்லது சிறிய படியை காலின் கீழ் வைத்து அமர்ந்தால் குடல் இயல்பாக தளர்ந்து மலச்சிக்கல் பிரச்சனை குறையும் என்று ஆய்வுகள் சொல்கின்றன. மூன்றாவது பெரிய தவறு, பயன்படுத்தும் முன் மற்றும் பின் சுத்தம் செய்யாமல் விடுவது. பலர் சீட், ஃபிளஷ், ஹேண்டில், கவர் போன்ற இடங்களில் கிருமிகள் அதிகமாக இருப்பதை அறியாமல் இருக்கிறார்கள். இதை சுத்தப்படுத்தாமல் பயன்படுத்துவது குடல் தொற்று, மூத்திர பாதை தொற்று போன்ற பிரச்சனைகளை அதிகரிக்கிறது. மேலும் ஃபிளஷ் அடிப்பது போது கவர் மூடாமை காரணமாக காற்றில் பறக்கும் துகள்களின் பாத்ரூமில் பரவி tooth brush, towel, personal items அனைத்திற்கும் கிருமி ஒட்ட செய்கிறது. இந்த ஒன்றே பலருக்கு தெரியாத மிகப்பெரிய தவறாக நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். இதில் இன்னொரு முக்கியமான தவறு, டாய்லெட் சீட்டை பகுதி அளவு மட்டும் துடைத்து பயன்படுத்துவது. பலர் கண்ணுக்கு தெரியும் அழுக்கு இல்லாததால் சுத்தம்தான் இருக்கும் என்று நினைத்து நேராக அமர்ந்து விடுகிறார்கள். ஆனால் வெஸ்டர்ன் சீட்டில் கண்ணுக்கு தெரியாத அளவில் கிருமிகள், பாக்டீரியா, வைரஸ் போன்றவை அதிகமாக இருக்கும். குறிப்பாக பொது இடங்களில் இருக்கும் டாய்லெட்டில் இது இன்னும் அதிகம். பயன்படுத்தும் முன் டிஸ்இன்ஃபெக்டன்ட் டிஷ்யூ அல்லது லிக்விட் ஸ்ப்ரே பயன்படுத்துவது பாதுகாப்பிற்கு அவசியம் என்று நிபுணர்கள் வலியுறுத்துகிறார்கள். வெஸ்டர்ன் டாய்லெட்டை தவறில்லாமல் பயன்படுத்தினால் அது சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆனால் இந்த சிறிய தவறுகள் கூட உடல் நலத்தில் பெரிய பாதிப்பை உருவாக்கும் என்பதால் இன்றே கவனமாக பழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்.